இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகள் வெளிவரப்போகுது. இந்த நிலையில நம்ம ஒவ்வொரு ஸ்டார் கேண்டிடேட் தொகுதியுமே வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி கடந்த முறை நிறைய தொகுதிகள் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிதம்பரம். இப்போ சிதம்பரத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிதம்பரம் வந்து கொஞ்சம் விவசாயம் இருக்கிற ஒரு ஏரியா. நெல், கரும்பு, முந்திரி, சோளம், அப்புறம் மிளகாய் இது கூட வந்து பயிரிடப்படுது. கொஞ்சம் விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கிற ஒரு பகுதியாக சொல்லலாம். இந்த சிதம்பரம் தொகுதியில் இருக்கிற சட்டப்பேரவை தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில், அரியலூர், ஜெயங்கொண்டம், குன்னம். ஸோ இதில் இருக்கிற யார் யாருக்கு வந்து பலம் அதிகமாக இருக்குது சட்டப்பேரவை தொகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா புவனகிரி அதிமுக, சிதம்பரம் vck, Kattumannar கோயில் அதிமுக, அரியலூர் திமுக, ஜெயங்கொண்டம் திமுக, குன்னம் திமுக. ஸோ திமுகவுடைய கைகள் தான் வந்து ஓங்கி இருக்குது.
இங்க
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலையுமே வேட்பாளர்கள் யார் அப்படின்னு
இங்க வந்து போன தடவை எம்பியா இருந்த திருமாவளவன் தான் களமிறங்கியிருக்கார். திரும்பவும் vck சார்பில் திமுக கூட்டணியில இருந்து களமிறங்கியிருக்காரு.
திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி,
அதிமுக சார்பில் சந்திரஹாசன் அப்படிங்கிறவர் களமிறங்கியிருக்காரு. காத்தியாயினி பாஜக சார்பிலையும், ஜான்சி ராணி நாதக சார்பிலையும் நாம் தமிழர் சார்பிலையும் போட்டிடுறாங்க.
நாம் தமிழர், ம்
இங்கேயும் வந்து நான்கு முனை போட்டியா தான் இருக்கு. ஆஹ் இதுல பாஜகவுடைய வேட்பாளர் பார்த்தோம்னா எப்போதுமே வந்து அந்த சிதம்பரம் தொகுதியில ஒண்ணு அதிமுக வேட்பாளரா இருப்பாங்க கூட்டணியில இருந்திருந்தாங்கன்னா, இல்ல பாமக வேட்பாளரா இருப்பாங்க.
ம் ம்
ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது அங்க வந்து வன்னியர்களுடைய வாக்குகள்ன்றது ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ணக்கூடிய ஒரு தொகுதியா இருக்கு. ஸோ இந்த இந்த முறை வந்து பாஜகவே நேரடியா பாமக களமிறங்காம பாஜகவே களமிறங்கியிருக்காங்க.
களம் இறங்கியிருக்காங்க.
ஸோ எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம் அதே நேரத்தில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தோன்னா இந்த சட்டப்பேரவை தொகுதிகளில் வந்து ரெண்டு தான் வந்து அதிமுக இருக்குது, மீதி நான்குமே வந்து திமுக கூட்டணிகிட்ட தான் இருக்குது, ஒன்று vck இருக்குது.
ம்
ஸோ அப்படி பார்க்கும்போது இரண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் விவரங்களையும் நம்ம பார்த்தாகணும். இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல vck சார்பில் திருமாவளவன் போட்டிட்டாரு, அதிமுக சார்பில் சந்திரசேகர் போட்டிட்டாரு, சுயேட்சையா இளவரசன் போட்டிட்டு அவருமே கொஞ்சம் அபாரமான வாக்குகள் வாங்கி கொஞ்சம் கவனிக்க வச்சிருந்தார்.
ம்
ஸோ திருமாவளவன் வாங்கின வாக்குகள் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு லட்சத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்பது, சந்திரசேகர் அதிமுக சார்பில் போட்டியிட்டவர் பார்த்தோன்னா நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி பத்து வாக்குகள் வாங்கியிருந்தார். சுயேட்சையா போட்டியிட்ட இளவரசன் அறுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எட்டு வாக்குகள் வாங்கியிருந்தார். ஸோ கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலை எடுத்துக்கிட்ட வரைக்கும் பார்த்தோன்னா ரொம்ப லாங் டைம் வந்து இந்த தே இந்த இது வாக்கு எண்ணிக்கை வந்து நடந்துகிட்டே இருந்தது, இழுபறியாக இருந்தது.
ரொம்பவே இழுபறியா தான் இருந்தது.
ஸோ எப் என்ன ரிசல்ட்டு அப்படிங்கிறது வந்து பெரிய குழப்பமாக இருந்தது. கிட்டத்தட்ட ஆறு மணிக்கு மேலேயே போயிட்டு இருந்தது.
ஏன்னா ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட மூவாயிரம் வாக்கு வித்தியாசத்துலதான் திருமாவளவன் அங்க ஜெயிச்சிருந்தாரு.
ம் ஆமாம் ம் ம் ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தோன்னா நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து ரெண்டு சதவீதம் வந்து திருமாவளவன் வாக்குகள் வாங்கியிருந்தார். அதிமுக சார்பில் நாற்பத்தி மூன்று புள்ளி இரண்டு நாலு சதவீதம், ரொம்பவே கம்மியான டிஃப்ரென்ஸில் தான் வந்து திருமாவளவன் ஜெயிச்சிருந்தார். ஆனால் கடந்த முறை அதிமுக இவ்வளோ வாக்குகள் வாங்கினதுக்கு பின்னால் அங்கே வந்து பாஜகவும் பாமக எல்லாம் கூட்டணியா நின்னாங்க.
பாமக அவங்களுடைய
அப்படி இருக்கிற பட்சத்துல திருமாவளவனுக்கு எதிராக வந்து பாஜக ஒரு பெரிய அரசியல் வந்து அந்த நேரத்துல எடுத்திருந்தாங்க. அது இப்பவும் தொடர்ந்து தான் இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த வாக்குகள் அதிகமாக கிடைச்சிருந்தது. ஆனா இந்த முறை கூட்டணி அப்படி இல்லை, தா பாமக போட்டி இல்லை. அதே நேரத்துல பாஜக நேரடியா இறங்கியிருக்காங்க, அதிமுக தனியா வேட்பாளர் நிறுத்திருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த முறை வாக்குகள் சிதறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அது திருமாவளவனுக்கு சாதகமா மாறுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு எனக்கு தெரிஞ்சு.
இந்த சிதம்பரம் தொகுதியோடைய நம்ம வரலாறு பார்த்தோம் அப்படின்னா மொத்த இப்போ வந்து பதினஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் அங்க மொத்தமா அந்த தொகுதியில இருக்கு.
வரலாறு ம்
ஆஹ் இது டீலிமிட்டேஷன் டூ தௌசண்ட் நைன்ல பண்ணதுக்கு அப்புறம் அப்புறம் தான் சிதம்பரம் தொகுதின்னு ஒன்று உருவாகுது. அதுக்கு முன்னாடி ஆஹ் இந்த தொகுதியில போட்டியிட்டு இருந்தபோது மொத்தமா எடுத்தோம் அப்படின்னா திமுக மூணு தடவை வின் பண்ணியிருக்காங்க, காங்கிரஸ் மூணு தடவை வின் பண்ணியிருக்காங்க, பாமக மூணு தடவை வின் பண்ணியிருக்காங்க, vck ரெண்டு முறையும் அதிமுக ரெண்டு முறையும் வின் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த சிதம்பரம் தொகுதி அப்படிங்கிறது திருமாவளவனோட நம்ம எப்பவுமே கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து அவர் இந்த தொகுதியில போட்டியிட்டே தான் இருக்காரு.
ஒன்பதுல இருந்து போட்டிடுறாங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் அவர் வின் பண்ணவும் செஞ்சிருக்காரு.
ம்
ஸோ இப்போ மூணாவது முறையா அதுக்கப்புறம் ரெண்டு முறை வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் இந்த மூன்றாவது முறையா வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
மூன்றாவது முறையா.
இதுல மெயினா அந்த களத்துல வந்து ரெண்டு அமைச்சர்கள் ஆஹ் களமிறக்கப்பட்டிருக்காங்க.
ஆமா, ம்
ஒன்னு எம்ஆர் கே பன்னீர்செல்வம், இன்னொருத்தர் வந்து எஸ் எஸ் சிவசங்கர் இது பண்ணியிருந்தாங்க.
ம்
ஆஹ் திமுக கூட்டணியில இருந்து ஆஹ் திருமாவளவனுக்கான சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே பார்க்க முடிஞ்சது, நைட்டு பத்து மணி வரைக்கும் இந்த வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது இழுபறியில போயிருந்தது.
பெரிய அளவுலயே இருக்குன்னு சொல்லலாம். ம் ம் ஆ
அப்போ ஆஹ் சிவசங்கர் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு, காலையில ஒரு மூணு வாக்கு எண்ணிக்கை பெட்டிகளை வந்து எடுத்து வச்சிருந்தீங்களா, அது என்னங்க அப்படின்னு அந்த அளவுக்கான ஒரு சப்போர்ட் வந்து அவங்களுக்கு இருந்தது. அதுவும் ஒரு முக்கிய காரணமா இருந்தது திருமாவளவனுடைய வெற்றிக்கு.
ம்
ஸோ இப்போவும் அதே ரெண்டு அமைச்சர்கள் களத்துல இறக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதனால அவருக்கு வந்து இன்னும் பாசிட்டிவான ஒரு சைடு தான் இருந்தது. நீங்க சொன்ன மாதிரியும் ஆஹ் போன முறை பாஜக, அதிமுக, பாமக மூணு பேர் சேர்ந்து நின்றுருந்தாங்க. ஸோ அப்போ வந்து பலம்ங்கிறது அவங்களுக்கு அதிகமா இருந்தது. இந்த முறை அந்த பலம் அப்படிங்கிறது இல்லை. இன்னொன்னு மேஜரா பார்க்க வேண்டியது என்னன்னா, பாஜகவும் பாமகவும் கூட்டணியில இருக்காங்க. ஆனா பாமக பாஜகவோட கூட்டணிக்கு போகும்போதே அது வந்து தலைமையோட முடிவா தான் இருந்ததை தவிர தொண்டர்கள் வந்து அதை வந்து வேண்டாம் அப்படிங்கிற விரும்பாம தான் இருந்தாங்க.
ம் விரும்பலை. ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது பாமகவினுடைய வாக்குகள் பாஜகவுக்கு அது டிரான்ஸ்பர் ஆகுமா அப்படிங்கிறதுலயே ஒரு கேள்வி இருக்கு.
ம் அதே நேரத்தில் நீங்க குறிப்பிட்டபடி பார்த்தோன்னா பாமகவுக்கு எதிராக vck வந்து களத்துல அந்த கட்சி தொண்டர்கள்ட்டே வந்து அது வேறு விதமான ஒரு இதை வந்து கொடுக்கும். இப்போ பாமக நேரடியாக வந்து vck எதிர்கொள்ளுது அப்படின்னா அதற்கு தொண்டர்கள் உழைக்கிற விதமும் பாஜகவுக்கு தொண்டர்கள் உழைக்கிற விதமும் பாமக தொண்டர்கள் உழைக்கிற விதமும் வேறு விதமா இருக்கும். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கு இடையில பல வருஷமா ஒரு நேரடி அரசியலும் இருக்கு, தேர்தல் அரசியலுமே இருக்கு. அப்படி இருக்கும்போது பாமக தொண்டர்கள் உழைக்கிற விதத்தையுமே வந்து நம்ம இங்க ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதே நேரத்துல அதிமுகவும் தனியா நிற்கிறாங்க அப்படிங்கிறபோது கண்டிப்பா வாக்குகள் சிதறும், கண்டிப்பா சிதறும். இதுல இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா திமுகவுடைய ரெண்டு அமைச்சர்கள் நீங்கள் சொன்ன மாதிரி இருக்கிறாங்க. அந்த திமுக அமைச்சர்கள் ரெண்டு பேரும் இருக்கிறது மட்டும் இல்லாமல் திமுகவுடைய கட்சி அமைப்புமே அங்கே வந்து கொஞ்சம் நல்ல வலுவாகவே இருக்குது. ரெண்டு அமைச்சர்கள் இருக்கும்போது இன்னும் கூடுதலான சப்போர்ட் வந்து திருமாவளவன் கிடைச்சிருக்கும். அதுவும் இல்லாமல் திருமாவளவன் ஸ்டாலினே ரொம்ப மதிக்கிற ஒரு தலைவர் அப்படிங்கிறதால அவர்களுக்கு கூடுதலாக உழைக்கிறதுக்கான திமுக தொண்டர்களே வந்து இறங்கி வந்து அவங்களுக்கு உழைப்பாங்க அப்படிங்கிறதுமே நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ ம்
ஸோ இப்போ கள நிலவரம்லாம் பார்க்கும்போது நம்ம இன்னொரு விஷயம் ஒன்றையும் இதுல நோட் பண்ண, நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் ஒரு எக்ஸாம்பிளா வச்சு சொன்னோம்னா இன்னும் புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க வந்து ஜெயங்கொண்டான், புவனகிரி ரெண்டு தொகுதிகள்லையும் வன்னியர்களுடைய வாக்குகள் அதிகமா இருந்தது.
வாக்குகள் அதிகம்.
பட் ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல vck வந்து இந்த ரெண்டு தொகுதிகள்ல இருந்த வாக்கு பெறாத வாக்குகளை வந்து மற்ற தொகுதிகள்ல இருந்து அவங்க அதிகமா பெற்றிருந்தாங்க. ஸோ அதே மாதிரியான ஒரு சூழல் இப்போவும் இருக்கதா செய்யும் அவங்களுக்கு. ஸோ இந்த ரெண்டு தொகுதிகள்ல அவங்களுக்கு வாக்குகள் குறைஞ்சாலுமே குன்னம் இந்த மாதிரியான தொகுதிகள்ல இருந்து அவங்களுக்கு வாக்குகள் கிடைக்கும். இதுல வந்து என்ன போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்த அளவுக்கு ஒரு ரொம்பவே கடினமான ஒரு வெற்றியா இல்லாம, இழுபறியான ஒரு வெற்றியா இல்லாம இந்த முறை திருமாவளவனுக்கு ஒரு கம்ஃபர்டான ஒரு வின்னா இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது.
ஸோ அதே போல் பார்த்தோம் அப்படின்னா திமுக திமுகவுடைய சப்போர்ட் பெரிய அளவில் இருக்குது. இன்னொரு பக்கம் பாஜகவுக்கு எந்த அளவுக்கு அவங்க சப்போர்ட் இருக்குது, அந்த வேட்பாளருக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதுமே ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அவங்க நிறைய அறிவிப்புகள்லாம் கொடுத்தாங்க. குறிப்பாக வந்து வேட்பாளர்களை கவர்றதுக்காக வந்து அயோத்திக்கு நாங்கள் கூட்டு போவோம், நான் ஜெயிச்சேனா எம்பி ஆனனா அப்படின்லாம் சொல்லி அறிவிப்புகள் கொடுத்தாங்க.
ம்.
அது எந்த அளவுக்கு அந்த பகுதி வேட்பாளர்களை வந்து கவரும் அப்படிங்கிறதுமே பெரிய சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அவங்க கொடுத்த ஒரு மிகப்பெரிய அறிவிப்பாக அந்த அறிவிப்பு இருந்தது. ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி திருமாவளவனுக்கு ஒரு கம்ஃபர்ட்டான வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ அப்படியே நம்ம நீலகிரி தொகுதிகளுக்கு போகலாம். நீலகிரி தொகுதியுமே வந்து சிதம்பரத்துக்கு ஈக்குவலான ஒரு டஃப்பான தொகுதி தான் தொகு தொகுதியாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா ரெண்டு முக்கிய தலைவர்கள் வந்து போட்டிடுறாங்க. ஒருத்தர் ARasa, இன்னொருத்தர் வந்து LMurugan. ஸோ நீலகிரி தொகுதின்னு பொதுவாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா மலைப்பகுதி, இன்னொரு பக்கம் சமவெளி பகுதியும் இருக்குது. ரெண்டுமே உள்ளடங்கின ஒரு பகுதியாக இருக்குது. தேயிலை தான் வந்து பெரிய விவசாயமாக இருக்குது. அதே போல் மலையில விளைவிக்கிற காய்கறிகள்லாம் வந்து அதிகமாக அங்கே விளையுது. ஸோ விவசாயம், சுற்றுலா ரொம்ப முக்கியமானதாக இருக்குது.
சுற்றுலா. நீலகிரி தொகுதியில ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லாம் இருக்கிறது. பவானி, ஊட்டி, கூடலூர், குன்னூர், மேட்டுப்பாளையம், அவிநாசி, இது ஆறு இருக்கு. இதுல ரெண்டு தொகுதிகள் தனி தொகுதியா இருக்கு. ஒன்னு கூடலூர், இன்னொன்னு அவிநாசி, ரெண்டும் தனி தொகுதி. இதுல யார் எந்த கட்சிக்கு வந்து இங்க பலம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பவானில அதிமுக இருக்காங்க, ஊட்டியில காங்கிரஸ் இருக்காங்க, கூடலூர்ல அதிமுக, குன்னூர்ல திமுக, மேட்டுப்பாளையம்ல அதிமுக, அவிநாசில அதிமுக.
அவினாசியில்
இங்க பெரும்பாலும் வந்து அதிமுகவினுடைய கை ஓங்கி இருக்கிறத தான் பார்க்க முடியுது.
ம் ம்
ஒரு இடத்துல திமுகவும் இன்னொரு இடத்துல காங்கிரஸ் அவங்களோட கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சியும் இருக்கிறத பார்க்க முடியுது.
அதே போல் நீங்கள் தொகுதி பலத்தில் குறிப்பிட்ட மாதிரி பவானியில் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் வெற்றி பெற்றிருந்தார், கருப்பண்ணன் வெற்றி பெற்றிருந்தார்.
ம்.
அதே போல் அவினாசிலையுமே அதிமுகவுடைய தனபால் வந்து வெற்றி பெற்றிருந்தார். இவங்க ரெண்டு பேருடைய வெற்றியுமே வந்து அந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. ஏன்னா அமைச்சர்களாக இருந்தவங்க, ஸ்பீக்கராக இருந்தவங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்களுடைய வெற்றிகள் அங்கே உள்கட்டமைப்புமே வந்து அதிமுகவுடைய உள்கட்டமைப்புமே கொஞ்சம் வலுவாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்குது.
ம். ம்.
ஏன்னா மீதி ரெண்டு மட்டும்தான் திமுகவிடம் இருக்கு, திமுக கூட்டணிட்ட இருக்கு.
ம். ம்.
ஸோ இந்த தொகுதியுடைய வரலாறு அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது நீலகிரி தொகுதியுடைய வரலாறு அப்படின்னு பார்த்தோன்னா, அதிக முறை வென்றது காங்கிரஸ் தான். ஏழு முறை வந்து காங்கிரஸ் வென்றிருக்கு. திமு திமுக மூன்று முறை, பாஜக ரெண்டு முறை, அதிமுக ரெண்டு முறை. பாஜக ரெண்டு முறை வென்றதுல ஒன்று வந்து இடைத்தேர்தல் அடுத்த வருஷமே நடந்தது.
ம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல வெற்றி பெற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கிற ஒரு தொகுதியாக வந்து பா இந்த நீலகிரி தொகுதி வந்து பார்க்கப்படுது.
ம். ம். ஓகே.
ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா நீலகிரி தொகுதியுமே வந்து அதனாலே வந்து ஒரு முக்கியமான தொகுதியாக, ஏன்னா கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்குது.
ம்.
கோயம்புத்தூரில் இருக்கிற வாக்குகள் அங்கே இருக்கிற அந்த இந்துத்துவ அரசியல் வந்து இங்கேயும் எதிரொலிக்குதா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காகவுமே வந்து நீலகிரி வந்து கவனிக்க வேண்டிய ஒரு தொகுதியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ரிசர்வ்டு தொகுதி வேற இந்த தொகுதி.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வரல தேர்தல்ல எப்படி இருந்தது களம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரிசல்ட்ஸ் பார்த்திருந்தோம்னா நம்ம இப்போ களம் எப்படி இருக்குங்கிறத பத்தி பேசுறதுக்கு ஈஸியா இருக்கும். திமுகல ஆராசா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் எடுத்து வெற்றி பெற்றிருந்தாரு. அதிமுகல தியாகராஜன் மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் எடுத்து ரெண்டாவது இடத்துல இருந்தாரு. மக்கள் நீதி மய்யம் ராஜேந்திரன் நாற்பத்தி ஓராயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குகளை எடுத்திருந்தாரு. அமமுக எம் ராமசாமி நாற்பதாயிரம் வாக்குகளை வந்து எடுத்திருந்தாரு. இதுல
இந்த ரிசல்ட்டை பார்க்கும்போது திமுக அதிமுக விட மக்கள் நீதி மய்யத்துக்கும் அமமுகவுக்கும் ஒரு பெரிய போட்டி இருந்தது வந்து தெரியுது.
ஆமா, ஒரு ஒரு கணிசமான அளவு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டை வந்து அவங்க வச்சிருந்திருக்காங்க அப்போ.
ம் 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 ஸோ அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ இந்த தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் யார் அப்படின்னு பார்த்தோன்னா, அதிமுக சார்பில் லோகேஷ் தமிழ்ச்செல்வன், திமுக சார்பில் ஆராசா, பாஜக சார்பில் எல்முருகன், நாதக நாம் தமிழர் சார்பில் ஜெயக்குமார்.
எல்முருகன். ம்.
ஸோ இவங்க நாலு பேரில் கவனிக்க வேண்டிய ஸ்டார் கேண்டிடேட்டாக இருந்தது ஆராசாவும் எல்முருகனும் தான்.
ம். எல்முருகன்.
இப்போ இதில் இந்த தொகுதியில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த தொகுதியில் பெரும்பாலும் ஜெயிச்சது வெளியூர் வேட்பாளர்கள் தான்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் அது நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சமவெளி பகுதி, மலைப்பகுதி ரெண்டு பகுதியுமே இணைஞ்சு வந்து இந்த தொகுதியில் இருக்குது.
ம்.
அப்படி பார்க்கும்போது பார்த்தோன்னா கோவை, ஈரோடு, திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த அவிநாசி, மேட்டுப்பாளையம், பவானி சமவெளி தொகுதி.
அவினாஷ். ம்.
இங்கே வந்து ஒரு அறுபது சதவீதத்துக்கு அதிகமான வாக்காளர்கள் இருக்காங்க. இவங்க தான் வந்து வெற்றியை தீர்மானிக்கிறாங்க, அதாவது மலை பிரதேசத்தில் இருக்க தொகுதிகளுக்கும் சேர்த்து.
ம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது வெளியூர் வேட்பாளர்கள் அதிகமான வாக்குகளை இங்கே வாங்குறாங்கன்னு சொல்லப்படுது.
ம்.
ஏற்கனவே ஜெயிச்ச வரலாறு வச்சு பார்க்கும்போது அப்படி இருக்குது.
இந்த கூட்டணி பிரிஞ்சதுனால அதிமுகவினுடைய பலம் வந்து கூட்டணியில இருந்து சேர்ந்திருந்தாங்க நின்று இருந்தாங்க அப்படின்னா அதிமுகவினுடைய பலமும் சேர்ந்து பாஜகவுக்கு கிடைச்சிருக்கும், அவங்களுடைய வாக்குகள் கிடைச்சிருக்கும். பட் இப்போ அந்த வாக்குகள் வந்து சிதறி இருக்கு, பாஜகவுக்கான வாக்குகள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு பார்த்தோம்னா பாஜகவினுடைய பாஜக சார்பில் நிற்கக்கூடிய எல் முருகனுக்கு அவர் ஏற்கனவே இணையமைச்சரா இருக்காரு. ஸோ இங்க வந்து ஒரு வெற்றி பெற வேண்டிய சூழலும் அவருக்கு உருவாகி இருக்கு. ஏன்னா அந்த பதவிக்கு வந்து ஒரு கேள்வி இங்க தோற்கும் பட்சத்துல அது அங்க வந்து அவருக்கு ஒரு கேள்விக்குறியா மாறலாம்.
தோற்க பட்சத்தில் அது பாஜகவுக்கே ஒரு சரிவா பார்க்கப்படுறோம்.
ம்.
இதை சொல்ல போனால் பிரதமரே வந்து எல்முருகனுக்காக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கோ கோயம்புத்தூர் இருந்தார், ஈரோடு, திருப்பூர் இந்த பகுதிகளுக்கெல்லாம் வந்து பிரதமர் பிரச்சாரம் பண்ணது கூட வந்து எல்முருகனுக்கு பெரிய பலமாக மாறி இருக்கலாம். அது தேர்தல் களத்தை பொறுத்து இருக்குது. அதே போல் நீலகிரி தொகுதியில் வந்து தொடர்ந்து போட்டியிட போறாரு அப்படின்னு ஆரம்பத்துல இருந்தே வந்து தகவல். அந்த நேரத்திலே வந்து நிறைய தொகுதியில் நிறைய வேலைகள்லாம் வந்து பாஜக சார்பில் வந்து எல்முருகன் பார்த்து தான் இருந்தார். அதுக்கப்புறம் தான் திடீர்னு வந்துட்டு இணையமைச்சர் ஆக்கப்பட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது போட்டியிடுவாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம் இருந்தது. ஆனால் அறிவிக்கப்பட்டாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு ரிஸ்காக தான் வந்து பாஜக வந்து எல்முருகன் நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஆராசாவுக்கு வந்து நல்ல கட்சி பலம் இருக்குது. அதே போல அந்த பகுதியில் கூட்டணி பலமும் இருக்குது. நீங்கள் குறிப்பிட்டபடி காங்கிரஸுடைய கை வந்து மக்களவை தேர்தலில் ஓங்கி இருக்குது.
காங்கிரஸ்
அதிமுக கைகளுமே சட்டப்பேரவை தேர்தலில் ஓங்கி இருந்தாலும் இப்போ அது பிரிஞ்சிருக்கு. ஏன்னா கடந்த முறை பார்த்தோம் அப்படின்னா ஆராசாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கிட்ட வாக்குகள் தான் வந்து வித்தியாசத்துல இருந்திருக்காங்க.
ம்
ஆனால் இப்போ அந்த அதிமுக பாஜக வாக்குகள் சிதறும் அப்படிம்போது அது கண்டிப்பாக வந்து
இங்க இந்த கூட்டணிக்கு வர திமுக கூட்டணிக்கு ஆராசாவுக்கு
ஆராசாவுக்கு தான் வந்து அது பலமாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த தொகுதியில் வந்து ஆராசாவுக்கான வாய்ப்புகள் தான் வந்து அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் பிரதமர் வந்து போனது கோவையில் இருக்கிற அந்த இந்துத்துவ அரசியலுக்கு இங்கே எதிரொலிக்குமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா அப்படி அது வந்து எல்முருகனுக்கு வாக்குகளை சேர்க்குமா அப்படிங்கிறதுமே கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. அதே நேரத்தில் இங்க இன்னொரு விஷயமே பார்க்க வேண்டியது இருக்கு. மத்திய இணையமைச்சர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எல்முருகனுக்கு தமிழ்நாட்டில் தன்னுடைய இதை வந்து நிரூபிக்க வேண்டிய ஒரு தேவை வந்து அவருக்கு, தன்னுடைய வெற்றியை வந்து நிரூபிக்க, ஆதரவை வந்து நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன் அப்படின்னா பக்கத்தில் அண்ணாமலை போட்டிடுறாரு. தேர்தல்லாம் நெருங்குறதுக்கு முன்னவே வந்து ரொம்ப காலமாகவே வந்து எல்முருகனுக்கும் அண்ணாமலைக்கும் செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் வந்தது. ஸோ ஒருவேளை அண்ணாமலை ஜெயிக்கும் பட்சத்தில் இவர் தோத்தார் அப்படின்னா அது பாஜகவுக்குள்ள பெரிய சலசலப்புகளை ஏற்படுத்தலாம்.
தமிழிசையும் வந்து கவர்னர் பதவியில இருந்து இங்க வந்து திரும்பவும் தேர்தல் அரசியலுக்கு வந்திருக்காங்க.
ம் ம்
சோ அதுவே வந்து அண்ணாமலைக்கு ஒரு நெருக்கடியா இருக்கும்னு பார்க்கப்பட்டது.
ம் ம் ஸோ அந்த மாதிரி எல்முருகன் ஜெயிக்கிறது வந்து இல்லை தோற்கிறதோ ஜெயிக்கிறதோ வந்து பாஜகவில் ஒரு உட்கட்சி பூசல்களையுமே ஏற்படுத்தலாம்.
சோ இப்போ
ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி அது உட்கட்சியில சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அந்த மாதிரியுமே வந்து எல்முருகனுக்கு ஜெயிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அவருமே களத்தில் நிறைய செயல்பட்டு நிறைய ஒர்க்லாம் பண்ணியிருக்காரு. ஆனால் கள நிலவரம் படி பார்த்தோன்னா கூட்டணி பலமும் கட்சி பலமும் ஆராசாவுக்கு கொஞ்சம் இருக்குது அப்படிங்கிறதால அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம சிதம்பரம் அண்ட் நீலகிரி தொகுதியில யாருக்கு ஸ்டார் கேண்டிடேட், யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தோம். நம்ம நீலகிரியை பொறுத்த வரைக்கும் ஆ ராசாவுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏன்னா கூட்டணி பலம் அதிகமா இருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு, பார்க்க முடியுது.
பார்க்க முடியுது.
சிதம்பரம் பொறுத்த வரைக்கும் திருமாவளவனுக்கு போன முறை இருந்த அளவுக்கு கடினமான சூழல் இல்லாம இந்த முறை ஒரு கம்ஃபர்டான வின்னை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா ப பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி வேற ஒரு ரெண்டு தொகுதிகளோட உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.